திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அபயாம்பிகை சதகம் பாடல் 71லேருந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பச்சை முழு பொன்னிறமுடனே பளிங்கு பவளமுடன் நீலம் பருத்த மேகம் உடனாராய் பரவி இருக்கும் பசுங்கிளியே அச்சம் அறவே அதன் மீதில் அருண உதய ரவி கோடி அகண்டாகார ரூபமதாய் அமர்ந்த சிவமோகனமாதே செச்சை அதன் மேல் அணி சிலம்பும் சிறு கிண்கிணி தண்டைகளொலிக்க சிவனோடிருக்கும் கொழும் முகத்தை சிறியேன் காண அருள் புரிவாய். வச்ச உனது பொருள் எனக்கு வரத்தால் கருத்தில் உரைத்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணங்கே நவபீடாசனியே அருளே உதய மதிச்சுடரே ஆகாயத்தில் முளைத்தெழுந்தே அலர்ந்த முளரி நிலையாலே இணங்கும் அடியார் நினைத்தபடி இசைந்த புவன தவமணியே ஏகாகாரமாக என்னை எடுத்துன் அருளை கொடுத்தாழ்வாய். பிணங்கு மலமா ஆதிதனில் பிரிய விடவும் மாட்டாயே. பேராயிரத்தி தவபுரத்தி பேசாமோன கொடிமடலே மனங்கோண்டிருக்கும் குழலாலே வந்தன் தனையாட்கொண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. குடும்பம் என்னுமை கடல்தனிலே குளவும் உடலாகிய தோணி குறித்தே பிரமன் வகுத்த வகை கொல்ல மேற்கால் கீழ்காலாய் தடம்புக்கியதோர் நாளையிலே தடுத்து வலியோர் சுழலடிக்க தாறு மாறாய் ஒரு முடுக்கில் தானே ஒதுங்கி கிடக்குமையோ. திடம்புக்கிடவே நேர்காற்றால் சேர்ந்து வரவே கரை ஒதுங்க சற்றே தயவாய் பார்த்தருள்வாய் செஞ்சொற்கிசைந்த திருமாதே. மடம்பார் முடிவில் நடனமிடும் மதிசூடிய பேரொளி விளக்கே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கல்லா கயவர் முகம் பார்த்து காத்து கிடந்து விழிப்புணலாய் கரைய கரைய இதம்பேசி கலங்கித் திரியும் கடையேனை நல்லார் பதத்துக்கு ஆன எழில் நடத்தை அறிய எனது மதி நம்ப உறுதி அருள் புரிவாய் ஞானானந்த சுடர் விளக்கே. பொல்லா வறுமை தனை அகற்றி பொழுதை மறைத்து சரமேகம் பொலியும் வகைபோல் கவிமாரி பொலிய மொழிநல் வாக்களித்தே வல்லானாக்கி எனையாள்வாய் வாலாம்பிகையே நாரணியே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அரிபிரம்மாதி தேவரோடும் ஆழி கடைய விடம் பிறக்க அதனால் பயந்தே அபயமிட அபயம் காத்தோன் கரியுரித்தோன் எரிய புறத்தை நகை தெரித்தோன் இறையோன் என்பர் அறியாதார். இறையோன் உடலில் நீ பாதி இருந்தே செய்த விவகாரம் தெரியாதுலகம் அறியாதோ சிவனார் தமக்கோர் தொழில் ஏது. தேகம் நீ உன் தொழில் எனவே செப்பும் மறைகள் அனுதினமும் வரிவில் தரித்த மலர்கொடியே வந்தன் தனையாதரித்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. இறைவி இருந்த அதிசயத்தை எவரால் அறிய வசமாகும். ஈசன் தனக்குள் தான் அறிவார் இருமாநிலத்தோர் அறியாரே. நிறையும் கடலும் நிலம்பவனம் நெருப்பு ககனம் அறியாதே. நின்னை அறிந்தார் பிறப்பிறப்பு நிலத்தில் திரும்ப முளையாரே. அரையம் சிலம்பு மிக ஒலிக்க அமுத கிரண செஞ்சரணி அடியேன் அறிவுக்கோரறிவாய் அமைந்தே இருந்த பரம்பரையே. மறையின் முடியில் நடனமிடும் வசன மலர்ப்பும் பதத்தாலே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கருத்தோ செலுத்த சல்லடை கண் கலைபோல் கலங்கி மயங்குமையோ. கனவில் எவர்க்கும் உபகாரம் கருதி நாள் போல் காணலுற்றேன். பருத்த இருளில் விழிக்குருடன் பாதை அறிந்து நடப்பானோ.
பதியே எனது மதிவினையால் படும்பாடிவை நான் ஏது சொல்வேன். ஒருத்தர் உதவிகளும் காணேன் உனையே அடைந்தேன் ஒளிச்சுடரே. உதித்த கதிர்முன் இருள் போலும் ஓட்டி வினையை வாட்டிடுவாய். வருத்தம் அறிந்த தாயே உன் மலர்பாதத்தில் வீழ்ந்திடுவேன். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சத்த பரிச முடு ரூபம் தரித்த ரசமா கனகந்தம் தாவும் பொறிகள் தாமறியும் தனையே அறியும் கரணமது. உற்ற உயிர்தான் இவை அறியும் உயிர்தான் அறியும் அது சாட்சி. உகந்த சாட்சி தனையறிய ஒருவர் தமையும் நான் காணேன். முற்ற அறிவை உடையோர்தாம் முதலாம் சாட்சி தனையறிந்து மோகாவேசம் தனை கடந்த முனிவர் ஆனோர் இரு பதங்கள் வைத்தன் சிரசில் தியானமுடன் மகிழ்ந்தே இருக்கும் வகையருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தனதென்றிருப்பர் உலகமதில் தந்தையொடு தாய் தனதாமோ. தனம்தான் தனதோ அகம் தனதோ தழுவும் மனையாள் தனதாமோ. எனதென்றிருந்த பாழும் உடல் இதுதான் தனதோ மனம் தனதோ. எல்லாம் உலக விருத்தியினால் இதம்போல் கரவில் இசைந்திருப்ப உனது பதத்தை யான் பிடித்தேன் உணர்ந்தொத்திருக்க வகையெடுத்தேன். உடலும் மனமும் வினைவசத்தால் ஒடுங்கி தளர்ந்து துடிக்குமையோ. மனதின் நீங்கி எனது வசம் ஆக கருணை அது புரிவாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. காண வேண்டும் இருபதத்தை கழிக்க வேண்டும் அனுதினமும். கவலை கடலாகிய வினைகள் கரைய வேண்டும் என அகன்று தோண வேண்டும் திருக்கிருஷ்ணன் துணைவி உனது திருக்கருணை. தோற்ற வேண்டும் நடுவனையில் துவாத சாந்த வெளியில் மனம் பூண வேண்டும் அருளமுதம் புசிக்க வேண்டும் எனதுடலும்.
புகழ வேண்டும் அருட்கவிதை பொலிய எனக்குன் அருள் புரிவாய். வான மதியே அபரஞ்சி மனையில் இருந்த சௌந்தரியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சிற்றம்பலம். அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி.